திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது எப்பொழுதுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபிசர் ரிட்டையர் ஆனதுக்கு முன்னாடி இந்த பிரிவு உபச்சார விழான்னு ஒரு விழா வைப்பாங்க நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ரிட்டையர் ஆக போறார் அதனால் அவரே பிரிவு உபச்சார விழாவாக இன்னைக்கு ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்கார் அவரே ஒரு பார்ட்டி எடுத்துட்டு போயிருக்கிறார் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல ரிட்டையர்மெண்ட் அவர் எப்படி ஆவாங்களோ அதே ஒரு பக்கம் லண்டனுக்கு ஒரு பக்கம் இதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி யாராவது எடுத்து படிச்சீங்கன்னா நேரம் இருக்கு உங்களுடைய கடுமையான பணிக்கிடையில நேரம் இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி படிச்சு பாருங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு ஆண்டு இந்து புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் தேர்தல் கோவில் புனரமைப்புக்காக மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செலவு செய்திருப்பது நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நான்கு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும்

அவரே எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆயராவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ண பாருங்க ஆயராவது இதை யாரும் நம்ப போவது கிடையாது ஆட்சி ஒரு ஒரு சாட்சி சின்ன இல்லாம கடைசியா வந்து போட்டோவுக்கு நிற்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய நான்கு ஆண்டு கால சாதனையாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரு மேடையில் திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார்

அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்பு வீரமணி பேசுறார் அவர் சொல்றாரு சனாதன தர்மம் ஒன்றுதான் இந்து தர்மம் ஒன்றுதான் அவர் கேட்கிறார் கேட்ட பிறகு அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலின் மைக் எடுத்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரை டெங்கு போல கொசுவை போல ஒழித்து கட்ட வேண்டும் இதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது ஏன்னா நம்முடைய சொந்தங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா அஞ்சாவது வருஷம் நம்ம கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் எனக்கு வந்துடும் உங்களுக்கு வந்துடும் நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கு அந்த வருஷம் கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் ஆனால் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் தசரதன் அவர்கள் அண்ணன் கிஷோர் அவர்கள் எல்லோருமே நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த மேடை போட்டு ஏன்னா அடுத்த ஆண்டு நமக்கு வாய்ப்பு இல்லைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல தேர்தல் முடிந்திருக்கும் இதை ஞாபகப்படுத்துகின்றோம் இதெல்லாம் பேசலாம் இதெல்லாம் பேசலாம் டி ஆர் போன்றவர்கள் எத்தனை கோவிலினுடைய சிலையை உடைச்சேன் எத்தனை கோவிலை உடைத்தேன் என்பதில் மார்தட்டி கொண்டார் எனக்கு சமீபத்தில் பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்துங்க பெரம்பலூர்ல குளத்தூர் என்கின்ற பகுதியில் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில்ல ஒரு திமுக காரர் காலையில் உண்டி எடுத்துட்டு உண்டியல் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு மக்கள்லாம் ஓடி போய் பிடிக்கிறாங்க என்னையா கோயில் உண்டியலை தூக்கிட்டு போறேன் அவர் பேர் வந்து துறை வேந்தன் அவர் சொல்லி இல்லைங்க உண்டி என்னோட தாங்க என்னோட தாங்க உண்டியல் அப்படிங்கிறார் ஏங்க கோயில் இருக்கனால அறலைத்துறை கோயில் நினைச்சு நாங்களாம் காசு போட்டுட்டு இருக்கோம் அது அரலைத்துறை கோயில் இல்லைங்க எங்க கோயில் தான் நான் தான் உண்டியல் வச்சேன் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமே எதற்காக அறநிலைத்துறை தணிக்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வது கிடையாது அறநிலைத்துறைக்கு தணிக்கை கிடையாதுங்க அவங்களே அவங்க தணிக்கை பண்ணிக்குவாங்க சிஏஜி நம்முடைய மத்திய அரசுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எல்லார்த்தையும் தணிக்கை பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய கோவில் மட்டும் அனுமதி கொடுக்கல ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் கொளத்தூர்ல அந்த கோயிலுக்கு வெளியே வச்ச உண்டியலே தனிப்பட்ட முறையில் ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வெளியே உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்ற எத்தனை நீங்கள் நானும் போய் காசு போடுறோம் உடைக்கிறாங்க எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால் நாம் இதை உணர்ந்து கொள்ளணுங்க ஒரு இந்து சொந்தங்களாக எல்லாம் இணைந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் வந்தால் மட்டும்தான் இந்த மதத்திற்கும் மதத்தை வழிபடுவர்களுக்கும் சரியான முறையில பாதுகாப்பு கிடைக்கும் ஐயா முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை எத்தனை கிடுக்குப்படி போட்டாங்க செய்கிற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் செஞ்சா விற்கிற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் ஒருவேளை விற்கிற இடத்துல வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா வீட்டுல பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவ்வளவு பிரச்சனை நடந்த பொழுது உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு போட்டோ போடுறாரு கையில் பிள்ளையார பிடிச்சிட்டு இருக்கார் அது தீக்காக்காரங்களா கேட்கறாங்க எப்படி உதயநிதி ஸ்டாலின் பிள்ளையார கையில் பிடிக்கலாம் அந்த உதயநிதி ஸ்டாலின் என்ன கொடுத்தாருன்னு இல்லை வீட்டில் ஒரு பொம்மை கொடுத்தாங்க அதனால வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த போட்டோ தான் ட்விட்டரில் வந்துச்சு ஸோ அடிப்படையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் என்பது ஒரு மதத்திற்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் இது எப்படின்னா துர்காமா பார்த்தீங்கன்னா அப்பப்போ கோயிலுக்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க போட்டு விட்ருவாங்க ஏன்னா நம்ம குடும்பத்து மேலே வர நமக்கு தான் கொஞ்சம் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் நம்ம எல்லோருமே ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறனால நம்ம இதயத்தில் தான் யோசிப்போம் மூலையில் யாருமே யோசிக்க மாட்டாங்க நம்ம ரொம்ப நல்லவங்க நல்லவங்க இதயத்தில் யோசிப்பாங்க என்னடா துர்காமாவே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்போ அவங்க இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி கரெக்டாக மாத மாதம் டான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ போட்டுருவாங்க எங்கள் குடும்பம் வந்து கடவுளுக்கு எதிரான குடும்பம் கிடையாது நாங்கள் கடவுளுக்கு ஆதரவான குடும்பம் திமுகவுக்கு எதிராக பிரச்சனை அதிகரிக்கும் பொழுது அண்ணன் சேகர்பாபுடைய தாடியும் அதிகரிக்கும் நல்லா நல்லாத்து திடீர்னு அப்படியே தாடி வச்சுட்டு வருவார் அப்படின்னா திமுக மேல மக்கள் கோபமா இருக்காங்க சேகர்பாபு அவர்களுடைய தாடி பரிசாக இருந்துச்சுன்னா மக்கள் திமுக மேல கோபத்தில் இருக்கிறாங்க உடனே சபரிமலை கலை போயிடுவார் இது எல்லாம் இந்த பம்மாத்து வேலை இந்த ஏமாத்துற வேலையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க தமிழர்கள் நாம் நல்லவர்களாக இருப்பதுதான் நமக்கு பிரச்சனை நம்ம நல்லவர்களா இருக்கிறது தான் திமுகவுக்கு சாதகமா இருக்கு ஐந்தாவது ஆண்டு வாக்கு செலுத்தும் பொழுது மட்டுமே போய் தொலைங்கடா போனா போங்கடா மறுபடியும் தப்பு பண்ணாதாங்கடான்னு நம்ம ஓட்டு போட்டு திரும்ப கொண்டு வந்துடும் சில நேரத்தில் இந்த முறை நாம் அந்த தவறை செய்யாமல் ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதை கண்டித்து நீங்க ஓட்டு போடும்போது ஒரு பத்து விஷயத்தை யோசித்து தான் ஓட்டு போடுவீங்க அதுல முதலாவதாக இதை யோசித்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் அன்போடு வேண்டும் ஆமா கல்வி வேலைவாய்ப்பு பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாம் முக்கியம் அதிலே இதுவும் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு சொந்தங்கள்